அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, income tax டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா canteen attendant ஒரு job வந்திருக்கு. ஸோ இந்த job பற்றி தான் நல்லா பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் முறையை பார்த்துட்டீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்றத செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, ஓகே. இந்த canteen attendant group C non gazetted post அப்படின்றத சொல்கிறாங்க. இது வந்து income tax டிபார்ட்மெண்ட்டில் tamilnadu, புதுச்சேரி, சென்னை அப்படின்ற இதுக்குள்ளே தான் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு job கிடைச்சது அப்படின்னா நம்ம tamilnadu, புதுச்சேரிக்குள்ளே தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம tamilnadu கேண்டிடேட் வந்து இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, எவ்வளோ சார் வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் வேகன்சி. இதில் அன்ரிசர்வ்டுக்கு பதிமூணு இருக்குது, ஓபிசிக்கு ஆறு இருக்குது, இடபிள்யூஎஸ்க்கு ரெண்டு இருக்குது, எஸ்சிக்கு மூணு இருக்குது, எஸ்டிக்கு வந்து ஒன்று இருக்குது, இன்க்ளூட் ஒன் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? சரி, ஓகே. இப்போ வேகன்சி டுவெண்ட்டி ஃபைவ் தெரிஞ்சாச்சு. இதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் செவன்த் பே கமிஷனில் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் பேமெண்ட் படி நமக்கு வந்து கிடைக்கும். இதுக்கு யார் வேணாலும் இந்தியன் சிட்டிசன்ஸ் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். எந்த ஸ்டேட்டில் இருக்கிற இருக்கிறவங்களும் அப்ளை பண்ண முடியும். பட் இருந்தாலும் tamilnadu கேண்டிடேட் அப்ளை பண்ணிங்கன்னா job கிடைச்சா இங்கேயே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண பாருங்கள். இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பத்தாம் வகுப்பு அல்லது பத்தாம் வகுப்பு நிகராக நீங்கள் ஏதாவது படிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணலான்றாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது கட் ஆஃப் டேட். இந்த தேதியின் அடிப்படையில் குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் இருக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஒருவேளை கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தால் நீங்கள் நாற்பது வயசு வரைக்குமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத கொடுத்து கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் பாருங்கள், எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல்ல நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கடைசி தேதி இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதாங்க அந்த கடைசி தேதி. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? So application of list of short list candidate of for the written எக்ஸாமினேஷனுக்கு short list போடுவாங்களே, அதில் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருன்றாங்க. ஹால் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உள்ள வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் சென்னையில் நடக்கும். ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கும் அப்படின்ற எல்லா டேட்டுமே பக்காவாக மென்ஷன் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? சரி, ஏஜ் லிமிட் ஏற்கனவே பார்த்துச்சு, பதினெட்டு முதல் இருபத்தஞ்சி வயசு இருக்கணும் அப்படின்றத சொன்ன நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் இல்லையா? அது ஓகே. இப்போ ரிலாக்ஸேஷன் இருக்கா சார்னா இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் இருக்குது, ஓபிசி கேண்டிடேட்டுக்கு த்ரீ இயர்ஸ் இருக்குது, மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்து வருஷம் கொடுத்துருக்காங்க, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தால் நாற்பது வருஷம் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஏற்கனவே சொன்னது தான். பத்தாம் வகுப்பு அல்லது பத்தாம் வகுப்பு நிகராக நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதுக்கு ஏதாவது அப்ளை பண்ணுறது காசு கேட்பாங்களா சார்னா நோ அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது, ஃப்ரீ தான். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. ஹெச்டிடிபிஎஸ்ன்னு போட்டு இந்த போட்டிருக்காங்க இல்லையா, T N income tax dot G O V dot in. ரைட்டா? இது tamilnadu income tax டிபார்ட்மெண்ட்டோட வெப்சைட் தான். So T N income tax dot G O V dot in இந்த வெப்சைட் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு ஃபோட்டோகிராஃபி, சிக்னேச்சரு, அது கூட என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்ற விவரங்கள் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு டாக்குமெண்ட்டு தேவையானது எல்லாமே பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் ரெக்கார்டு அப்லோடு, என்னென்ன அப்லோட் பண்ணணுன்ற விவரங்கள் வந்து இங்கே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷனை ஒரு டைம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி படித்து பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நான் டெலிகிராம் சேனலில் வந்து ஷேர் பண்ணுறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? சரி சார், இதுக்கு வந்து எப்படி சார் செலெக்ஷன் பண்ணுவாங்க, ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்னா இது வந்து ரெண்டு ஸ்டேஜ் ப்ராசஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்மளுடைய பத்தாம் வகுப்பு மதிப்பின் அடிப்படையில் அந்த பர்சன்டேஜை வச்சு செலெக்ஷன் பண்ணுறாங்களாம். அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டேஜில் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த பத்தாம் வகுப்பு மதிப்பின் அடிப்படையில் எடுக்கும் பொழுது ஒரு ஐநூறு கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு ஐநூறு பேரை தான் சூஸ் பண்ணுவாங்க. அது எப்படி சூஸ் பண்ணுவாங்கன்னா, நாம் நாம் அப்ளை பண்ணும்போதே நம்ம டென்த்தோட மார்க் வந்து கேட்பாங்க இல்லையா, அந்த மார்க்கோட அது அடிப்படையில் அந்த ரெசர்வேஷனை பொறுத்து யார் வந்து டாப்பில் வராங்களோ அந்த அதுலேருந்து ஒரு ஐநூறு பேரை வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பத்தாம் வகுப்பில் ஒரு நல்ல மதிப்பெண் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணாலும் நம்ம அந்த ஷார்ட் லிஸ்ட்டில் வர போகிறதில் நம்மளை அடுத்து ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கு கூப்பிட மாட்டாங்க. ஓரளவுக்கு நல்ல மார்க் இருக்குது பத்தாம் வகுப்புலனா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஐநூறு பேரில் ஒருத்தராக நீங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் சென்னையில் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து டென்த்து மதிப்பின் அடிப்படையில் செலெக்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்குது. ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா numerical aptitude, general awareness, general intelligence reasoning, general English இருக்குது, எஸ்எஸ்சி சிலபஸ் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இதுக்கு வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கான சிலபஸ் டீட்டெயிலும் இவங்களே கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? Written examination date and time கூட கொடுத்துட்டாங்க பாருங்க. அங்கே பாருங்க, ஆறு பத்து ரெண்டாயிரத்தி நாலு எக்ஸாம் நடக்க போது. டைம் வந்து பதினொன்று ஏஎம் வந்து ஒன்று பிஎம் சென்னையில் வந்து நடக்கும். எக்ஸாம் சென்டர் எங்கன்றது ஆல் டிக்கெட்டில் வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணியிருப்போம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ மற்ற விவரங்கள் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக வந்து படித்து பாருங்கள். ஸோ வெப்சைட் இன்னொரு டைம் நான் சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. ரைட்டா? So T N income tax dot G O V dot in வேணால் வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அது மூலிமா கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ரைட்டா? ஸோ canteen attendant சொல்லக்கூடிய பத்தாம் வகுப்பு கல்வி தகுதிக்கு நம்ம tamilnadu புதுச்சேரியில் இந்த ரீஜனில் இருக்கிற மாதிரி income tax டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு மத்திய அரசு பணி வந்திருக்கு. ஸோ நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு விருப்பம் இருந்தால் பத்தாம் வகுப்பில் ஒரு நல்ல மதிப்பெண் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். அல்லது உங்கள் நண்பர்கள் யாராவது பத்தாம் வகுப்பில் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னா இந்த job வந்து அவங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு இந்த ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.